இதை லூஸில் விட்டுட்டிங்கன்னா சாராயம் காய்ச்சறவன் சபையில் வந்துடுவான். 15 prime ministers ஆண்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் அடிப்படை தேவையான குடி தண்ணீருக்கு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் திருட்டு பசங்க. படித்தவங்கள ஆள்ற அந்த படிக்காதவங்க அட்லீஸ்ட் பண்புள்ளவர்களாவது இருக்கணும். படிக்காத எம்எல்ஏ, எம்பி, கவர்னர், பிரசிடெண்ட் இவங்கெல்லாம் எதுக்கு? எம்எல்ஏவுடைய சம்பளம் லட்சங்களில் இருக்கிறப்போ படித்த இளைஞர்கள் ஏன் அரசியலுக்குள்ளே வர தயங்குறாங்க? வணக்கம். நண்பர்கள்ட்ட பேசுகிறப்போ election நிலவரம்லாம் எப்படி இருக்குது, யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கன்னு கேட்டால் ஒன்றும் புரியல, என் ஓட்டு நோட்டாவுக்கு தான், யாரை நம்புறதுனே தெரியல, குழப்பமாக இருக்குது, டஃப்பாக இருக்குது, எல்லாம் திருட்டு பசங்க, இந்த மாதிரியே பதில் வந்தது. இதே கேள்வியை என்கிட்ட திருப்பி கேட்டார் ஒருத்தர். என்னாலையும் உடனடியாக பதில் சொல்ல முடியல. அது வந்து சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு தேடல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. elections.tn.gov.in அதில் போய் தேடினேன். 17வது lok sabha election, tamilnadu ட்டில் மட்டும் 39 தொகுதிகள், 1587 பேர் நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் 639 பேர் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க. ஃபைனலிஸ்டில் வந்த வேட்பாளர்கள் 845. இதில் வந்து கரூர் தொகுதி தான் மேக்சிமம். அங்கே வந்து 42 கேண்டிடேட்ஸ் போட்டி போடுறாங்க. மினிமமாக பார்த்தீங்கன்னா நீலகிரி, அங்கே 10 பேர் போட்டி போடுறாங்க. இது வந்து வேட்பாளர்கள். வாக்காளர்கள், அதாவது ஓட்டு போடுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா india முழுக்க 99 கோடி பேர் ஓட்டு போடுறாங்க. உலக அளவில் இது ஒரு பெரிய மாஸ். tamilnadu மட்டும் பார்த்தீங்கன்னா 5,98,69,758 பேர் ஓட்டு போடுறாங்க. இதில் 30 வயசுக்குள்ள உள்ள யங்ஸ்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1,33,07,799 பேர் ஓட்டு போட போகிறாங்க. சரி, இப்போ நான் இருக்கிற தொகுதி வந்து சவுத் சென்னை. இங்கே 40 பேர் போட்டி போடுறாங்க. இதில் வந்து 34 ஆண்கள், 5 பெண்கள், ஒரு திருநங்கை. இதில் அந்த 40 பேரில் 12 பேர் வந்து ஒரு அந்த ஃபேமஸான கட்சிகளில் வந்து வேட்பாளராக நிற்கிறாங்க. மற்ற 28 பேரும் சுயேட்சையாக நிற்கிறாங்க. இவங்களில் நாம் யாருக்கு ஓட்டு போடுறது? இது சம்மந்தமாக ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்லிடுறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அரசியல் சம்மந்தமாக ஒரு ஸ்கிரிப்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து ஒரு சிறந்த அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு சீன் வந்துச்சு. 2 நாளாக டிஸ்கஸ் பண்ணுறோம், யாரும் திருப்திகரமான பதில் சொல்லலை. கடைசியாக ஒரு நண்பர் சொன்னார், சிறந்த அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அவரை நம்ம நெருங்க முடியாது. ஆனால் ஒரு சிறந்த வேட்பாளரை நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அவரோட பயோடேட்டா, அவர் இருக்கிற தொகுதியில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அட்லீஸ்ட் அவர் இருக்கிற தெருவிலையாவது ஏதாவது செஞ்சுருக்கிறாருன்னு பார்த்து அவருக்கு ஓட்டு போட்டுடலாம், வேட்பாளரை ஆக்கிடலாம். அந்த மாதிரி வேட்பாளர்கள் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவரை நமக்கு அடையாளம் காட்டுவாங்க அப்படின்னாரு. சூப்பர், இது சீன் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி டிஸ்கஷனை முடித்தோம். இதை அடிப்படையாக வச்சு பார்த்தா என்னோடய தொகுதியில் 40 பேர் போட்டி போடுறாங்க. இவங்களுடைய பயோடேட்டா வேணும். சரி, ஃபார்ம் 26 இருக்குமான்னு பார்த்தேன். அதில் அவங்க பேர், சொத்து பற்றின விவரங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவங்க தொகுதிக்கு என்ன செஞ்சுருக்காங்கிற அந்த விஷயம் அதில் இல்லை. சரி, இவங்க பேரை ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதிலெல்லாம் டைப் பண்ணி ஏதாவது வீடியோஸ் கிடைக்குமான்னு பார்த்தேன். ஒரு 4-5 வீடியோஸ் கிடச்சிது. ஆனால் அதுலேயும் அவங்க வந்து ஃப்யூச்சர் பற்றி தான் பேசுகிறாங்க, பாஸ்ட்டில் என்ன செஞ்சு முடிச்சிருக்காங்கிற விஷயம் அதுலேயும் இல்லை. கடுப்பாயிடுச்சு. இது தேடி முடிக்கிறதுக்கே ஒரு 4-5 மணி நேரம் ஆச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு டயர்டாகி படுத்துட்டேன். ஆனால் மனசுக்குள்ளே கேள்வி அலைகள் வந்துக்கிட்டே இருந்தது. election கமிஷன் இது சம்மந்தமாக நமக்கு ஏன் உதவி பண்ண மாட்டேங்குது? அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களோட வேட்பாளரை பற்றின டீட்டெயில்ஸை பெருசாக சொல்கிறதே இல்லை. அவங்கள செலக்ட் பண்ணும்போது தேர்தலுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்களே தவிர அவர் நல்லவரா, அந்த தொகுதிக்கு ஏதாவது செஞ்சுருக்கிறாருன்னு பார்க்குறதில்ல. இப்போது எம்எல்ஏவுடைய சம்பளம் லட்சங்களில் இருக்கிறப்போ படித்த இளைஞர்கள் ஏன் அரசியலுக்குள்ளே வர தயங்குறாங்க? எல்லா மாவட்டத்தையும் மாவட்ட ஆட்சியர், கலெக்டர், அதுக்குன்னே படித்தவங்க ஆள்றாங்க. அப்படி இருக்கிறப்போ படிக்காத எம்எல்ஏ, எம்பி, கவர்னர், பிரசிடெண்ட் இவங்கெல்லாம் எதுக்கு? இங்கே தான் ஜனநாயக சட்டம் வருது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தேவை அப்படின்னு வருது. அவங்க படித்தவரா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரரா எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அவங்களும் ஒரு நாள் இந்த நாட்டின் அரசராக முடியும் அப்படின்னு அது சொல்லுது. இது நல்ல விஷயந்தான். ஆனால் படித்தவங்கள ஆள்ற அந்த படிக்காதவங்க அட்லீஸ்ட் பண்புள்ளவர்களாவது இருக்கணும். அந்த மாதிரி நல்ல எம்எல்ஏ எம்பியை கண்டுபிடிக்கிறது சிரமமாக இருக்கே, அது ஏன்? நம்ம நாட்டில் கல்வி சம்மந்தமாக, விளையாட்டு சம்மந்தமாக, சினிமா சம்மந்தமாக நிறைய விருதுகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல கேண்டிடேட்ஸ் வேட்பாளரை கண்டுபிடிச்சி விருது கொடுக்கலாம்ல. டிவி சேனல்ஸ் இவங்களை எடுத்துட்டிங்கன்னா சூப்பர் சிங்கர், சூப்பர் டான்ஸர் அவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி சூப்பர் கேண்டிடேட்டை கண்டுபிடிச்சி மக்களுக்கு அறிமுகப்படுத்தலாமே. சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம நாட்டில் நடந்த அரசியல் நிகழ்வுகள், குழப்பங்கள், போர்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், இந்த மாதிரி விவரங்கள்லாம் நம்ம ஸ்கூல் புஸ்தகத்துலேயும் காலேஜ் புஸ்தகத்துலேயும் இடம் பெறணும். அப்போ தான் இந்த அரசியல் நமக்கு புரியும். சுதந்திரம் அடைஞ்சு 71.5 வருஷம் முடிஞ்சிடுச்சு. 15 prime ministers ஆண்டு முடிச்சிட்டாங்க. tamilnadu ட்டில் congress, dmk, aiadmk இவங்க தான் மாற்றி மாற்றி ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஆனால் அடிப்படை தேவையான குடி தண்ணீருக்கு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. நண்பர்களே, இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க. எந்த காரணம் கொண்டும் ஓட்டு போடாமல் விட்டுறாதீங்க. நோட்டாவுக்கு போடாதீங்க, அது யூஸ் ஆகாது. பெரிய கட்சி, பிரபலமானவங்க நடத்துகிற கட்சின்னு பார்க்காம ஒரு நல்ல வேட்பாளர் அவரை கண்டுபிடிச்சி அவருக்கு ஓட்டு போடுங்க. அவர் சுயேட்சையாக இருந்தால் கூட ஓகே தான். நாம் தேர்ந்தெடுக்கிற வேட்பாளர்கள் சட்டசபையில் எதிர்கட்சியில் போய் உட்கார்ந்தாலும் அதுவும் நல்லதுக்கு தான். எப்போவுமே ஒரு நல்ல எதிர்கட்சி தேவை. அப்போ தான் ஒரு பயம் வரும், ஆட்சி ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இதை லூஸில் விட்டுட்டிங்கன்னா சாராயம் காய்ச்சறவன் சபையில் வந்துடுவான், பார்த்துக்குங்க. அதனால் தயவு செஞ்சு சிரமம் பார்க்காம ஒரு நல்ல வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வேட்பாளரை கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணுங்கள், எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ் ஆகும். Thank you all.